Hi, this is Vijay. Welcome to Bull Street. இன்றைக்கி நம்ம இந்த இந்த சேனலில் ரிவ்யூக்கு எடுத்துகிட்டு இருக்க ஸ்டாக் வந்து ஒரு ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட ஸ்டாக் தான். அது இந்த ஸ்டாக்கை குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா பப்ளிக் செக்டர் என்பிஎஃப்சின்னு சொல்லிடலாம். ஸோ இந்த ஸ்டாக் வந்து ஒரே ஒரு காரணத்தினால அமேசிங்காக மேலே போகுது. ரீசெண்டாக வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து ரேலிமாக கிரியேட் பண்ணி மேலே வந்திருக்கு. இந்த ஸ்டாக் ஃபர்தராக மேலே போகுமா, இல்லை சறுக்கிட்டே போயிருமா, இல்லை சைட் வேஸில் போகுமா, ஏன் இந்த ஸ்டாக் இப்போ இவ்வளோ முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த super fans option, super fans penny ரெண்டுமே ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. அதை பற்றி டீட்டெயில் இங்கே வேண்டாம். அந்த சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரிப்ஷனும் சூப்பர் ஃபேன்ஸ் பென்னி சப்ஸ்கிரிப்ஷனும் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா திரையில் தெரிகிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் வடிவை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வந்துடும். ஸோ உடனே நீங்கள் அந்த ஆஃபர் சப்ஸ்கிரிப்ஷனை ரெமிட் பண்ணி உடனே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டாக் சொல்கிறேன் இல்லையா, இந்த ஸ்டாக் வந்து பப்ளிக் செக்டார் என்பிஎஃப்சின்னு அது வந்து IFCI லிமிட் அப்படிங்கிற ஸ்டாக் தான். இந்த IFCI லிமிட் அப்படிங்கிற ஸ்டாக் வந்து ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் பெறுதுன்னு பார்த்தா, இந்த என்எஸ்சி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்கு இல்லையா, National Stock Exchange of India, அதில் வந்து இந்த IFCI அப்படிங்கிறது மறைமுகமாக ஸ்டாக், அதாவது பங்குகளை வச்சுருக்கு. என்எஸ்சியோட பங்குகளை இந்த IFCI வாங்கி வச்சிருக்கு. அல்லது அதர்வைஸ் எப்படி சொல்லலாம்னா, இந்த N S E National Stock Exchange of இந்தியாவில் IFCI இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கு. அது மட்டும் காரணம் இல்லை. இப்போ ரீசெண்டாக வந்து என்எஸ்சியே ஒரு ஐபிஓக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, அதுக்கு பேப்பர்ஸ் எல்லாம் வந்து அனுப்பி அப்ரூவல் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி போயிட்டு இருக்கும்போது, அப்போ இந்த ஐஎஃப்சியோட ஸ்டாக் ப்ரைஸும் மேலே போகும் எலாங் வித் அந்த இது பேர் என்னென்னா கோர் அண்ட் சேட்டலைட் சொல்லுவோம். கோர் அண்ட் சேட்டலைட் அப்படின்னா மேலே வந்து ஒரு இது பெருசாக போகும்போது அதை தொட்டுட்டு இருக்கிற கீழே உள்ள பாகமும் மேலே போயிடும் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த கோர் அண்ட் சேட்டலைட் மாதிரி பிஹேவியர் பேட்டர்ன் இருக்கிறதுனால இந்த IFCI லிமிடெட் அப்படிங்கிற ஸ்டாக் வந்து என்எஸ்சி ஐபிஓக்கு வரும்போது உச்சத்தில் போய் நிற்கும் அப்படிங்கிறது ஒரு வைல்டு மேன் தாட்டு. அதன் காரணமாக ரீசெண்டாக அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த பிறகு முப்பது பர்சன்ட் மேலே ஏறிச்சு. பட் வேற இப்போ வந்து மார்க்கெட் வந்து ஸ்லைட் ஆகிருக்கிறதுனால இந்த ஸ்டாக் ப்ரைஸ் கொஞ்சம் கீழே இறங்கி கடைசியாக நான் பார்த்த ஆன்கோயிங் ப்ரைஸ் வந்து வெறும் ஐம்பத்தி ஏழு ரூபாய் அப்படிங்கிற லெவலில் இருக்குது. ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கு ஒரு ஸ்டாக் கிடைக்குது அப்படின்னா அது பிஎஸ்சி ஸ்டாக்காக இருக்குது, என்பிஎஃப்சி ஸ்டாக்காக இருக்குது அப்படின்னா ஃப்யூச்சரில் இது பெருசாக போகுமா அப்படிங்கிறது வந்து ஒரு ஆப்டிமிஸ்டிக்காக நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா கவர்மெண்ட் கவர்மெண்ட்டோட ஈடுபாடு இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, இது வந்து ஒரு நல்ல ஒரு செட்டப்பில் போயிட்டுருக்கு. அப்போ எதிர்காலத்தில் போகலாம் அப்படின்னு பார்த்தா இதெல்லாம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டாக்கெல்லாம் வந்து ஆல் ஆஃப் அ சடன் மேலே போயிடாது. இந்த மாதிரி ஸ்டாக்கில் வந்து படியில் ஏறி மேலே போகிற மாதிரி மெதுவாக அப்படி போயிட்டே இருக்குமே தவிர ஒரு லிஃப்ட்டில் போகிற மாதிரியோ ஒரு எலிவேட்டரில் போகிற மாதிரியோ மற்ற ப்ரைவேட் ஸ்டாக் மாதிரி மேலே போயிடாது. ஆனால் இந்த ஸ்டாக் மெதுவாக மேலே மூவ் ஆனால் கூட ஸ்டேபிளாக ஸ்ட்ராங்காக மூவ் ஆகும். அப்போ எதிர்காலத்தில் வந்து ஒரு சொத்து மாதிரி சேர்த்து வைக்கிற இந்த ஸ்டாக்கை பயன்படுத்தலாமான்னு கேட்டால் இங்கே ஒரு விஷயம் தான் மாறுபட்டு நம்ம யோசிக்கணும். எப்படின்னா ஒரு பேங்க்கில் போய் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டால் என்ன ரிட்டர்ன் வருமோ அதை விட இந்த ஸ்டாக் அதிகமாக கொடுக்குமா அப்படின்னு யோசிக்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த ஸ்டாக் ஒன் இயரில் வந்து என்ன அப்ரிசியேஷன் கொடு, ஸ்டாக் ப்ரைஸாகவே என்ன அப்ரிசியேஷன் கொடுத்துருக்கு அதை பார்க்கணும். அண்ட் டிவிடெண்ட் டிவிடெண்ட் எதுவும் கொடுத்துருக்கான்னு பார்த்தா அதை கூட்டி கழித்து பார்க்கணும். அப்படிலாம் பார்க்கும்போது ஒரு நேஷ்னலைஸ்டு பேங்க் ஃபிக்ஸட் டெபாசிட்டோட மட்டும்தான் இதை கம்பேர் பண்ணணும். ப்ரைவேட் பேங்க்கோடையோ ப்ரைவேட் கம்பெனி ஃபிக்ஸட் டெபாசிட்டோ கம்பேர் பண்ணக்கூடாது. நேஷ்னலைஸ்டு பேங்க்கோட ஃபிக்ஸட் டெபாசிட்டோ கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது பெட்டர்னு தெரிஞ்சால் instead of going for bank fixed deposit we can go for this kind of P S U, particularly N B F C stock அந்த மாதிரி போடலாம்னு தெரியுது. அப்போ இந்த கம்பெனியை பார்க்கும்போது இவங்களுடைய Q two Q three results பார்க்கும்போது இயர் டு இயர் ஆனுவல் பேசிஸில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி த்ரீ பர்சன்ட் வந்து மேலே வந்திருக்கு. ஸோ புரியுதா? Seventy three percent. So அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை மேலே வரும்போது அதில் பாதி, அதில் பாதி, அதில் பாதி ஸ்டாக் ப்ரைஸ் ஏறினா கூட நமக்கு நல்லது தான். அதே போல் இவங்களுடைய முக்கியமான ரோல் எங்கே இருக்குன்னு பார்த்தா சில விஷயங்கள் இப்படி தான் ரீட் இன் பிட்வீன் the லைன்னு படிக்கணும், இன் பிட்வீன் லைன்னு படிக்கணும். இந்த பிஎல்ஐ இன்சென்டிவ் பிஎல்ஐ இன்சென்டிவ்னு சொல்கிற சொல்கிறாங்கல்ல, ரெண்டு ஒன்று தான். அந்த அதாவது பர்ஃபார்மன்ஸ் லிங்க்டு இன்சென்டிவ்ங்கிறது பர்டிகுலர்லி வந்து எலக்ட்ரானிக் செமிகண்டக்டிங் கம்பெனிஸ்க்கும் சோலார் சோலார் கம்பெனிஸ்க்கும் வந்து கவர்மெண்ட்டில் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ அந்த பிஎல்ஐ இன்சென்டிவ் வந்து எந்தெந்த கம்பெனிகளுக்கு கொடுக்கலாம், யார் தகுதியானவங்க, எப்படி செலக்ட் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த அட்வைஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த அட்வைசரி போர்டில் இந்த ஐஎஃப்சி இந்த ஐஎஃப்சி இருக்குது. ஸோ அதனால் வந்து பிஏ பிஎல்ஐ இன்சென்டிவ் கொடுக்கறதுக்கு இவங்க தான் வந்து அங்கே அத்தாரிட்டி இருக்கிறதுனாலையும் இந்த ஸ்டாக் வந்து முக்கியத்துவம் பெறுது. இது அடுத்தது ஒரு ஆடட் ரீசன். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது இந்த கம்பெனியோட கம்பெனியோட ப்ரமோட்டர் ஹோல்டிங், இந்த க ப்ரமோட்டர்னு வேறு யார்? பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான். இந்த ப்ரமோட் கவர்மெண்ட்டு தான். ஸோ இந்த கம்பெனியோட ப்ரமோட்டர் ஹோல்டிங் வந்து it is about seventy two point five seven percent, ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகம் முக்கியத்துவம் பெறுது. அப்போ இந்த கம்பெனி ரொம்ப ஸ்டேபிள் அப்படின்னு கவர்மெண்ட்டே நம்புதுன்னு நம்ம எடுத்துக்கலாம், ஆத்தென்டிக்காக எடுத்துக்கலாம். அண்ட் இந்த கம்பெனியோட ஒரே ஒரு நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னா என்பிஏ தான். எல்லாத்துக்கும் எல்லா பேங்க் ஸ்டாக்குக்கும் எல்லா என்பிஎஃப்சி ஸ்டாக் இருக்கிற மாதிரி இந்த என்பிஏ நான் பர்ஃபார்மிங் அசெட் அது வந்து ஒரு சேலஞ்சுக்கு, இது வந்து நெகட்டிவ்னு சொல்ல மாட்டேன், சேலஞ்சிங்காக அந்த கம்பெனிக்கு போக போக அதை சரி பண்ணிடுவாங்கன்றது ஒரு ஆப்டிமிஸ்டிக் வியூ. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கை வந்து என்ன சொல்ல, ஒரு லைனில் சொல்லிட்டு போயிருங்க அப்படின்னு கேட்டால் இந்த ஸ்டாக்கை நம்ம எப்படி பிராண்ட் பண்ணலான்னு, this is a high risk high reward stock. So I repeat, high risk high reward stock. எங்கே ரிஸ்க் அதிகமோ அங்கே தான் ரிவார்டு அதிகங்கிறது ஒரு தம் ரூல் மாதிரி எல்லாருக்குமே புரியும். அண்ட் இந்த ஸ்டாக் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா மந்த்லி மந்த்லி எஸ்ஐபி மாதிரி போட்டு வாங்கிட்டே இருக்கலாம். அல்ல இந்த ஸ்டாக் எப்போல்லாம் ரெட்டில் நெகட்டிவாக கீழே இருக்கோ அன்னை அன்னைக்கெல்லாம் வந்து கொஞ்சம் மணியை பார்க் பண்ணி பார்க் பண்ணி எஸ்ஐபி மாதிரி, அதாவது அசிமெட்ரிக் எஸ்ஐபி மாதிரி போட்டு நம்ம பண்ணிகிட்டு இருக்கலாம். ஸோ இது என்னோடய ரெக்கமெண்டேஷன் கிடையாது, சரியாக புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்டாக்கை நான் வாங்க சொல்லி ட்ரேட் பண்ண சொல்லி எந்த விதமான பரிந்துரையும் கொடுக்கல. This is not at all my recommendation. So இது மட்டும் கிடையாது, இந்த சேனலில் எந்த வீடியோவில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படிலாம் பேசியிருந்தாலும் அது எதுவுமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது.
எதுவுமே பை செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. எல்லாமே இந்த பர்சனல் வியூ, பர்சனல் அனாலிசிஸ், ஒரு அகடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான் நான் சேனலில் போடுறேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ சில விஷயங்கள் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பண்ணி சத்தமெல்லாம் போயிட்டுருக்கு. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும், அந்த போஸ்ட் கிளிக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வேணும், நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. சப்ஸ்கிரிப்ஷன் ஆஃபர் சப்ஸ்கிரிப்ஷன் வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உடனே ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் போட்டு வச்சுட்டு அந்த லிங்கை இப்போவே கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் உங்கள் பேர்லேயோ அல்லது உங்கள் வீட்டில் உள்ள வேறு யார் பேர்லையோ ஆரம்பித்து வச்சுக்கலாம். அண்ட் இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே அந்த சமாச்சாரத்தை பண்ணி விட்ருங்க. இது எதுக்காக நான் அப்போ தான் இன்ட்ராடேயில் நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ பற்றிய நோட்டிஃபிகேஷன் தகவலாக உங்களுக்கு யூடியூப் அனுப்பி வைக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.